ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தம்பி பிறந்த நாளுக்கு
ஆதி குட்டிக்கு நம்ம பிறந்த நாள் துணி எடுக்க வந்திருக்கோம்.
பாருங்க, காயத்ரி வந்து கோட் சூட் மாதிரி வேணும்னு சொன்னதுனால பார்த்துட்ருக்காங்க.
ம்.
இதை போட்டு பாருங்க. ஷர்ட் கரெக்டாக இருந்துச்சுன்னா கோட் கரெக்டாக இருக்கும்.
ம்.
கரெக்டாக இருக்குக்கா. கொஞ்சம் ஹைட் வந்து பத்தாம போயிருது உனக்கு, சீக்கிரம் வளர்ந்துடுறான். இப்போ எடுத்தது எல்லாமே வந்துட்டு சீக்கிரம் சீக்கிரம் கொஞ்சம் பெருசாக எடுக்கலாங்கிற அடுத்த சைஸு.
அதுக்காக என்ன பண்ணலாங்கிற? அது சரி, அப்படி சொல்லு, அவங்க எடுத்துருவாங்க. ஏங்க
ம்.
ஆ சரிங்கக்கா.
இதுலேயே அடுத்த சைஸ் இருக்குதுல்ல சாமி?
இருக்குங்க.
இந்த மாதிரி
இந்த கிளாத் நல்லாயிருக்கு.
இதே கிளாத்லேயே வரும்.
ஆ, அந்த கிளாத்லேயே பாருங்க, நல்லாயிருக்கு. இதெல்லாம் பனியன் கிளாத் மாதிரி இருக்குது.
பனியன் கிளாத் வேண்டாக்கா.
இந்த கிளாத்லேயே பாருங்கள், இது நல்லாயிருக்கு. ட்ரெஸ்ஸும் சூப்பராக இருக்கு பாருங்க, ஜிகு ஜிகுன்னு.
ம்.
இதுலேருந்து அடுத்த சைஸு இதுலேயே இருக்கான்னு பாருங்க.
ஆ.
நான் எடுத்து போடுறேன் பாருங்க.
ம், பாருங்க. ம்.
நீங்கள் மாடலில் எது சைஸ் ஓகேவா இருக்கோ.
சரி.
இது ஜீன்ஸ் கிளாத்து.
ஆ.
இது ஓகேங்களா சைஸு?
ம் ம் கோட் வந்து ஜீன்ஸ் கிளாத்.
ஆனால் உள்ள சட்டை ஒரே மாதிரி தாங்க. ஆ.
ஆமாங்கண்ணா.
ம்.
ம்.
அது கலரு ஒன்று ரெண்டு மாறும்.
ம்.
இந்த சைஸ் ஓகேவான்னு பாருங்க. இங்கே
ஆ, இந்த சைஸ் வேணா ஓகே. இதோட கொஞ்சம் பெருசாக இருக்க மாட்டேங்குது. ஆ ஆமாம்.
ம்.
ஓகேங்களா?
ம்.
இது ஓகே, அந்த சைஸ் ஓகே. ஆ, இல்லைனா ரொம்ப தொலை போலன்னு பெரிய வயனு கட்ட.
ஆ ஆ ஆ.
இதே பெரிய வயனு கட்ட இருக்கும் என்னமோ போட்டால்.
ம்.
அண்ணா கோட் அப்படிதாங்கண்ணா இருக்கு. போட்டிங்கன்னா நல்லா இருக்கும்.
ஆ,
நில்லுத்தங்க. ம் ம்.
இதை இன்னொன்று எடுத்து போட்டிருக்காங்க ஒரு இன்னும் ரெண்டு.
இங்கே பாருங்க சைஸு
ம், கரெக்டாக இருக்கா?
கரெக்டாக தான் இருக்குங்க.
எங்கே டவுசர் போடுறது வரைக்கும் வருதே.
அதான் இதே உள்ள இன் பண்ணி விட்டுற வேண்டியதா.
ஆ அந்த இது கூட இருக்கு.
இதை இன் பண்ணிக்கலாம்.
ஆ, இது எங்கேயோ இது நல்லா இருக்கு பாரு, இந்த கலர்.
வாவ், நல்லா இருக்குதம்மா. ஏ
ஏ,
ஏய், இருங்க இருங்க இருங்க, ஒரு நிமிஷம் உட்காருங்க, நம்ம பார்க்கலாம்.
இங்கே பாருங்க. ஏ, சிவப்பு.
ரெட் கலர் சூப்பராக இருக்குது.
ம் ம். இந்த இது டீசெண்டாக இருக்குது. என்ன பெரியவங்களுக்கு போடுற மாதிரி டீசெண்ட் பார்த்துட்டு இருக்கிறேன் பாரு நான்.
ஓ நிக்கிறா, இருங்க இருங்க இருங்க.
குழந்தைகளுக்கு ம்.
ஆனால் இதில் ஒரு இதில் ட்ராயர் வரும், ஒரு
ஒரு இதில் பேண்ட்.
இது சூப்பராக இருக்குது இந்த கலரு.
இதில் வந்து
ஆ, இந்த கலர் இல்லாமல் இருக்கு தம்பிட்டெல்லாம்.
சரி, ஃபைனலாக செலக்ட் பண்ணிட்டு பார்க்கலாம்.
ஆனால்
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மூஞ்சி பிடிச்சி பார்க்குறாங்க இந்த பொம்மை. எங்கே பாருங்க, அங்கே இருந்துட்டு பொம்மையவே பார்த்துட்டு இருக்கிறா. மூஞ்சி தொட்டு பார்க்கணும். அந்த மறுபடியும் அங்கேயே பார்க்குறான் பாருங்க.
கொஞ்சம் நல்லா இருக்கிறதெல்லாம் கை கை கழுத்தாதான் கிடக்குக்கா.
என்ன இப்படி இருக்குது மூஞ்சி? என்ன இப்படி இருக்குது மூஞ்சி? சிரிப்பு வருது. இந்த மறுபடியும் அங்கேயே பார்க்குறான். அந்த பொம்மையே பார்த்துட்டு இருக்கிறான்னு.
அவன் போய் தொட்டு தொட்டு பாப்பாரு. ஆமா, பொம்மையாம்மா, பொம்மை அங்கதான் போகணுமாமா.
மறுபடியும் அங்கேயே போய் பண்ணுமா? சரி, பொம்மை தொட்டுப்பாரு. இந்தா. ம், தொட்டுப்பாரு தொட்டுப்பாரு.
இதுவுமே நல்லா இருக்கு.
இங்கே வந்தா அங்கே பார்க்க வேண்டியது, அங்கே போனால் இங்கே பார்க்க வேண்டியது. ஆ? ஸோ கடவுளே. இது பார்த்தீங்கன்னா ஃபைனலாக இந்த ட்ரெஸ் செலக்ட் பண்ணிட்டோம்.
ஆமா. ஆ, வாங்க. உனக்கு பொம்மைக்கே போகணுமா?
இந்த என்ன எழுதிக்குது?
ம். ஷூ.
குட்டி கலரா?
Double diamond.
இதுல கேக்குறாருங்க.
குட்டி கோரா இதுங்க.
இது என்ன உளுந்துரு மாட்டேங்குதுக்கா?
ஆமாங்கக்கா.
கை வச்சாலே வந்துருது.
இது விழுந்தாலும் உங்களுக்கு தெரியாது, டிசைனுக்காக தான் வச்சிருக்கிறாங்க.
இழுக்காதீங்க, விடுங்க அதெல்லாம். நீ என்ன அப்படியே இருக்கும்னு நினைப்பியாட்டக்குது. இரும்புல தான் எடுக்கணும் நீ கேட்குற மாதிரி இருந்தா. ஏங்க சரி, இதை செலக்ட் பண்ணியாச்சு.
ம்.